ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் 83வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? சீர்கொண்டு பேரறம் செய்து நல்வீடு செறிதும் என்னும் பார்கொண்ட மேன்மையற்கூட்டன் அல்லேன் உன் பதயுகமாம் ஏர்கொண்ட வீட்டை எளிதினில் எய்துவன் உன்னுடைய கார் கொண்ட வன்மை இராமானுச இது கண்டு கொள்ளே. சீர்கொண்டு பேரறம் செய்து நல்வீடு செறிதும் என்னும் பார்கொண்ட மேன்மையற்கூட்டன் அல்லேன் உன் பதயுகமாம் ஏர்கொண்ட வீட்டை எளிதினில் எய்துவன் உன்னுடைய கார்கொண்ட வன்மை இராமானுச இது கண்டு கொள்ளே. ராமானுச ராமானுஜரே, சீர்கொண்டு பேரறம் செய்து நல்வீடு செறிதும் என்னும் பார்கொண்ட மேன்மையற்கூட்டன் அல்லேன். சீர்கொண்டு நல்ல வழியில் சென்று பேரறம் செய்து நல்ல தர்மங்களை செய்து நல்வீடு செறிதும் மோட்சத்தை அடைவோம் என்னும் பார்கொண்ட மேன்மையர், பார்கொண்டன இந்த பூமியில் இருக்கிற இல்லை உலகம் முழுக பிரசித்தி பெற்ற மேன்மையர் கூட்டன் அல்லேன். அந்த மேன்மையானவர்களுடைய கோஷ்டியில் நான் இல்லை. புரிஞ்சுட்டா என்ன? சீர்கொண்டு பேரறம் செய்து நல்வீடு செறிதும் என்னும் பார்கொண்ட மேன்மையர் கூட்டனல்லேன். அது மாதிரியாக நல்ல வழியில் சென்று சிறந்த தர்மங்களை கடைப்பிடித்து மிகச்சிறப்பான மோட்சத்தை அடைவோம் என்று தங்களை தயார் பண்ணி கொண்டிருக்கிறார் உலக பிரசித்தி பெற்ற மேன்மையானவர்களின் கோஷ்டியில் நான் இல்லை. அதான் முதல்ல. நான் எப்படி இருக்கேன்? உன் பதயுகமாம் ஏர்கொண்ட வீட்டை எளிதினில் எய்துவன். ஆனால் நானும் ஒரு மோட்சத்துக்கு போவேன், அது ரொம்ப சுலபமான மோட்சம். அது என்னன்னா உன்னுடைய திருவடி இணைகள் தான். உன்னுடைய திருவடி இணைகள் என்கிற ஏர்கொண்ட மிக அழகான மோட்சத்தை நான் சுலபமாக எய்தி விடுவேன். எதுக்கு நான் இந்த மாதிரி சீர் கொண்டு பேரறம் செய்து அதெல்லாம் கஷ்டப்படணும்? அதெல்லாம் ஒன்றும் சுலபம், அதெல்லாம் தேவையில்லை எனக்கு. அந்த கோஷ்டியில் நான் இல்லை. உன்னுடைய திருவடிகள் என்கிற அதுவே பெரிய மோட்சம் இது, அதை அடைந்து விடுவேன் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்கேன். இது இந்த காரியம் எதனால்? உன்னுடைய கார் கொண்ட வன்மை, இது எதனால் ஏற்படுகிறது என்றால் உம்முடைய மேகத்தை போன்ற ஔதாரியம், மோதத்தை போன்ற கருணை மிக்க காரியம், ஆகையினால்தான் இது நடக்கிறது. கண்டுகொள்ளே ராமானுஜரே, இதை நீர் தெரிந்து கொள்ளும். புரியுதா? அதாவது நல்ல வழியில் சென்று தர்மங்களை, சிறந்த தர்மங்களை, தர்ம காரியங்களை செய்து மோட்சத்தை அடைவோம் என்று தங்களை பாடுபடுத்தி கொண்டிருக்கிற அந்த மேன்மையானவர்கள் கூட்டத்தில் இல்லைன்னு நான். எனக்கு தெரியும் உம்முடைய திருவடி இணைகள் தான் மோட்சம் என்பது, அதை நான் எளிதாக அடைந்து விடுவேன். இது எதனால் பாசிபிள், எதனால் நடக்கக்கூடியது என்றால் உம்முடைய மேகத்தை போன்ற ஔதாரிய, அதாவது உதவக்கூடிய குணமான உன்னுடையது. இதை ராமானுஜரை தெரிந்து கொள்ளும் அப்படின்னு சொல்கிறார். அவ்வளோதான். வசனம் படிச்சுலாம் ஒருத்தரம். சீர்கொண்டு பேரறம் செய்து நல்வீடு செறிதும் என்னும் பார்கொண்ட மேன்மையற்கூட்டனல்லேன் உன் பதயுகமாம் ஏர்கொண்ட வீட்டை எளிதினில் எய்துவன் உன்னுடைய கார் கொண்ட வண்மை இராமானுச இது கண்டு கொள்ளே. உம்முடைய பதயுகமாம் அழகிய மோட்சத்தை நான் எளிதில் அடைந்து விடுவேன். இதற்கு காரணம் உம்முடைய கார் கொண்ட வன்மை. இதை ராமானுஜரே புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.